எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. காலை வணக்கம் மக்களே. இன்று உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு பதிவு. அந்த பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிபட்டு தண்டிவடம் அடிபட்டு இருக்கிறவங்களுக்கு, அதான் L4 L5 English ஆங்கிலத்தில், அது அடிபட்டு விட்டால் அவங்களுக்கு சளி இரும்பலும் வந்துவிடும். சளி இரும்பல், காய்ச்சல் இவை அனைத்துகளும் வந்துவிடும். அதற்காக ஒரு உள்மருந்து அகத்திய பெருமான் சொல்லியிருக்கிறார். அதை நான் உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹால் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. நான் போடுற வீடியோ அத்தனையும் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் ஒரு மருத்துவராக ஆகலாம், ஒரு மருமக ஆகலாம். அந்த வர்மத்திற்காக ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மருந்து சொல்கிறேன். ஆடாத்தொடை 2.25 பலம், கடுக்காய் 2.25 பலம், கண்டங்கத்திரி 2.25 பலம், துளசி 2.25 பலம், அதிமதுரம் 2.25 பலம். மொத்தம் எத்தனை சரக்கு? 1 2 3 4 5. மொத்தம் 5 சரக்கு. அந்த பழைய கணக்கில் சொல்லியிருக்காங்க 2.25 பழம். ஒரு பழம்ங்கிறது 35 கிராமு. அதனால் நீங்கள் ஒரு கணக்காக எடுத்துக்கிறதுக்கு அந்த இதுலேயும் 100 100 கிராம் சமநடை 100 100 கிராம் எடுத்துக்கங்க. ஆடாதொடை 100 கிராம், கடுக்காய் 100 கிராம், கண்டங்கத்தரி 100 கிராம், துளசி 100 கிராம், அடுத்தபடியாக அதிமதுரம் 100 கிராம். அதை எடுத்து இவைகளெல்லாம் நல்லா வெயிலில் நன்றாக காய வைக்கணும். நன்றாக வெயிலில் காய வைக்கணும். நன்றாக காய வைத்து நல்லா உரலில் கல் உரலாக இருக்கணும். இரும்பு உலக்கியால் நல்லா இடிக்கணும். இரும்பு உலக்கியால் நல்லா இடித்து, அப்போ அது ஏன்னு கேட்டீங்கன்னா, கல் உரலை இடிக்கிறன போது சூடு ஏறாது. பல மிஷினில் அரைச்சாங்கன்னா சூடு ஏறும். அதில் வந்து இரும்பு தூள்கள்லாம் உள்ளார வந்து அதில் தேய்மானம் வரும்போது இரும்பு தூள்லாம் அதில் போகும். அதனால் நீங்கள் கல் உரலில் இடிக்கிறது ரொம்ப நல்லது, கையால் இடிக்கிறது. அதை மாதிரி நன்றாக இடித்து அதை வஸ்திரகாயம் செய்து, வஸ்திரகாயம் என்று சொல்லக்கூடாது, நல்ல நைஸு துணி, நல்ல மல்லு துணியில் போட்டு ஒரு சட்டியில் வேடு கட்டி அதில் போட்டு அப்படியே தேய்ச்சிங்கன்னா ரொம்ப அழகாக நைஸாக வந்து அந்த மருந்து கீழே இறங்கிடும். அடுத்தபடியாக அந்த திப்பிகளை போட்டு திரும்பவும் அதை இடித்து அதை சலித்து எடுத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் அதை போட்டு அதை வச்சு மூடி வச்சுக்கிங்க. காலை மாலை 2 நேரம் அதை நீங்கள் என்ன செய்றீங்க கேட்டீங்கன்னா, திரிகடுகு பிரமாணம், திரிகடுகு பிரமாணம் அதை எடுத்து நெய்யில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஈழை இருமல் அத்தனையுமே உங்களுக்கு போயிடும். நாள்பட்ட ஈழை சளிகள்லாம் சளி இருமல்லாம் போயிடும். இந்த மருந்து வந்து ஒரு அற்புதமான மருந்து மக்களே. இந்த மருந்தை நீங்கள் எல்லாம் செய்து வீட்டிலே வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். மற்றபடியாக நீங்கள் அடுத்தவர்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு மருந்து இது. நல்ல ஒரு பதிவாக நான் உங்களுக்கு போட்டுக்கிறேன். இதை வந்து நீங்கள் சிறப்பாக நான் சொன்ன பிரகாரம் அதை மூலிகையெல்லாம் கொண்டுட்டு வந்து அதை சுத்தப்படுத்தி கழுவி நன்றாக அதை காய வைத்து அதுக்கப்புறம் எடுத்துங்க. அந்த காய வைத்து அந்த எடுத்த அந்த பவுடரை நீங்கள் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னாக்கா, பால் ஒரு 1/4 லிட்ரு பால் வாங்கி அதில் ஒரு 1/2 லிட்ரு தண்ணி அதில் ஊற்றி கலந்துட்டு அதை வேடு கட்டி அந்த இட்லி பானை மாதிரி உள்ளதில் கட்டி அது மாதிரி புட்டு அவிக்கிற மாதிரி புட்டு அவியலாக எடுத்து நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கிட்டா காய வச்சு திரும்பவும் அதை எடுத்து வச்சிங்க. அது வந்து 5 வருஷம் மூலிகைகள்லாம் வந்து 6 மாதம்தான் அதனுடைய பலன். 6 மாதத்துக்கு மேலே பலன் கிடையாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்து வச்சிட்டிங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் கூட அது கெட்டு போகிறதில்ல. அதுக்கு அதனுடைய வீரியங்கள் போகிறதில்ல. நல்ல ஒரு அற்புதமான மருந்து. இந்த L4 L5 அடிப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மருந்து மக்களே. இதை நீங்களே செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். வைத்தியர்களாக இருந்தாலும் நீங்கள் இந்த பதிவை நல்லா கடைசி வரைக்கும் பார்த்து ஸ்கிப் பண்ணாத பார்த்து நீங்கள் அதை மாதிரி செய்து எல்லாருக்கும் கொடுத்து நீங்கள் பணத்தையே சம்பாதித்துக்கலாம். மக்களே, மீண்டும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வணக்கம்.